ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க சி ஆர் தாஸ். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கு. காட்டுல இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் இருபத்தி ஐந்து. மயக்கத்தோட்டா. தான் இப்போது உடனே காட்டுக்கு திரும்ப முடியாது என்று மிட்டுவிடம் தெரிவிக்கும்படி சிம்பு கிமோவிடம் சொல்லியிருந்தது. ஆனால் கிமோவும் கிக்குவும் திரும்ப சென்ற பிறகு சிம்பு காட்டுக்கு போக வேண்டும் என்று பேராவல் கொண்டது. ஆயினும் அந்த ஆசையை மனதிற்குள்ளேயே அடக்கி கொண்டது. விலங்கு காட்சி சாலையில் உள்ள மோசமான நிலை அதற்கு கவலையை ஏற்படுத்தியது. சிம்பு அங்குள்ள விலங்குகளுடன் பழகியது அதிகாரியின் கவனத்தில் பட்டது. அது மட்டுமல்ல, விலங்குகளை துன்புறுத்துபவர்களை சில சமயம் சிம்பு எதிர்ப்பதையும் அவர் பார்த்தார். சிம்பு இப்படி செய்வதால் பார்வையாளர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் தொந்தரவாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். அதனால் சிம்புவுக்கு விலங்கு பூட்டி தனி கூண்டில் அடைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் சிம்புவை பிடிக்க இரண்டு வேலைக்காரர்கள் வந்தார்கள். ஆனால் அவர்களால் சிம்புவை பிடித்து கட்டி கூண்டில் அடைக்க முடியவில்லை. சிம்பு அவர்கள் இருவரையும் தாக்கியது, கடித்தது. இதனால் விலங்கு காட்சி சாலையின் அதிகாரிகள் மிகவும் கோபமடைந்தார்கள். ஒரு நாள் கால்நடை மருத்துவக் கல்லூரியிலிருந்து சில மருத்துவர்கள் விலங்கு காட்சி சாலைக்கு வந்தார்கள். அவர்களிடம் ஒரு துப்பாக்கி இருந்தது. துப்பாக்கியில் மயக்க மருந்து கெட்டிக்கப்பட்ட தோட்டாக்கள் நிறைக்கப்பட்டிருந்தன. தோட்டா வெடிக்கும் போது அதிலிருந்து எழும் மயக்க புகையை சுவாசித்து விலங்குகள் மயக்கமடைந்து விழுந்துவிடும். தனக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்பே சிம்பு உணர்ந்து விட்டது. அது விலங்கு காட்சி சாலை அலுவலகத்தின் மேல் மாடத்தை நோக்கி தாவி ஏறத் தொடங்கியது. அதை தடுக்க சென்றவர்களையெல்லாம் சீற்றமாக தாக்கியது. அதிவேகத்தில் மேல் மாடத்தை அடைந்தது சிம்பு. கால்நடை மருத்துவர் துப்பாக்கியை நீட்டி சிம்புவை குறிப்பார்த்தார். இப்போது தனக்கு முன்னால் உள்ள ஆபத்தை பற்றி நன்றாகவே தெரிந்து கொண்டது. அது மேல் மாடத்தில் ஏறி உள்ளே நுழைந்து அமர்ந்து கொண்டது. சிம்புவை பிடிப்பதற்கான ஏற்பாடுகளை பார்த்து மக்கள் திரண்டார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் விலங்கு காட்சி சாலைக்குள் புகுந்துவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி மக்கள் உள்ளே வந்துவிட்டால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படவும் கூடும். அன்றொரு நாள் கல்லூரி விடுதிக்குள் சென்ற அனுபவத்தை சிம்பு நினைத்து பார்த்தது. பிற்பாடு என்னென்னவோ சம்பவங்கள் ஏற்பட்டுவிட்டன. வாழ்க்கை பல பாடங்களை கற்றுக் கொடுத்தது. அன்று அதை சமாதானப்படுத்தி அழைத்து செல்ல பழனி வந்தார். இன்று யார் வரப்போகிறார்கள்? தன் இப்போதைய நிலை அதற்கு மிகவும் வருத்தமளித்தது. சாதாரணமாக சிம்புவை யாராவது அழைத்தால் அது அன்புடன் அவர்கள் அருகே செல்லும். ஆனால் இப்போது அதை பார்த்து துப்பாக்கியை நீட்டுகிறார்கள். இது என்ன கொடுமை! சிம்புவை மயக்க மருந்து தோட்டாவால் சுட்டு மயங்க வைக்கப் போகிறார்கள் எனும் செய்தி வெகு விரைவிலேயே நகரமெங்கும் பரவியது. முன்பு சிம்பு சர்க்கஸின் காட்சிகளை விரும்பி பார்த்தவர்கள் விலங்கு காட்சி சாலைக்கு கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். பாதுகாப்பிற்காக அங்கு வந்திருந்த போலீஸ்காரர்களால் அந்த மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. மயக்க தோட்டாவால் சிம்புவை சுடுவதை மக்கள் எதிர்த்தார்கள். கடைசியில் நாங்கள் சிம்புவை மயக்க தோட்டாவால் சுடமாட்டோம் என்று மாவட்ட போலீஸ் அதிகாரி மக்களுக்கு உறுதியளித்தார். கால்நடை மருத்துவர்களை திருப்பி அனுப்பினார். ஆயினும் மக்கள் நாங்கள் சிம்புவை மீட்காமல் திரும்பி செல்ல மாட்டோம் என்று பிடிவாதமாக அங்கேயே நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் சிம்புவை கீழே இறக்குவதற்கு யாராலும் முடியவில்லை. வெகு நேரத்திற்கு பிறகு மாவட்ட போலீஸ் அதிகாரியின் வேண்டுகோளை ஏற்று மக்கள் கலைந்து சென்றார்கள். சிம்பு துயரத்துடனும் கோபத்துடனும் அங்கேயே உறங்கிவிட்டது. மறுநாள் வெளிவந்த பத்திரிகைகள் அனைத்திலும் சிம்புவை பற்றிய செய்திகளும் புகைப்படங்களும் நிறைந்திருந்தன. சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் சிம்புவை நேசிப்பவர்களும் விலங்கு காட்சி சாலையில் திரண்டார்கள். சிம்புவுக்கு கெடுதல் செய்த விலங்கு காட்சி சாலை அதிகாரியை தண்டிக்க வேண்டும் என்று அவர்கள் கூச்சலிட்டார்கள். அப்போதும் சிம்பு தான் இருந்த இடத்தை விட்டு அசையவே இல்லை. சற்று நேரம் கடந்தது. பிறகு இறந்து போன பழனியின் பிள்ளைகளான பொன்னியும் முனியப்பனும் அங்கே வந்தார்கள். சிம்பு, பொன்னி அழைத்தாள். சிம்புவின் இதயம் உருகியது. முனியப்பனும் பாசத்துடன் அழைத்தான். சிம்புவின் மனது எண்ணங்களால் நிறைந்திருந்தது. காட்டில் தன்னை பிடித்த வேட்டைக்காரர்களிடமிருந்து தப்பித்து மனம் போன போக்கில் அலைந்தது. பிறகு கல்லூரி விடுதியின் மேல் மாடத்தில் தஞ்சமடைந்தது. அப்போது பழனி வந்து அன்புடன் பேசி தன்னை மேல் மாடத்திலிருந்து கீழே இறக்கியது. பிறகு சர்க்கஸ் வாழ்க்கை, சிம்புவை வாங்குவதற்காக போட்டி போட்ட மற்ற சர்க்கஸ் கம்பெனி முதலாளிகள், பழனியின் மரணம். பிறகு சிம்பு சந்தேகப்படவில்லை. அது மேல் மாடத்திலிருந்து தாவி இறங்கியது. பிறகு முனியப்பனையும் பொன்னியையும் கட்டி தழுவி கொண்டது. அங்கிருந்தவர்களெல்லாம் அந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்தார்கள். பொன்னி சிம்புவிற்கு பழங்களும் உணவும் கொடுத்தாள். அவர்கள் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்டார்கள். பிறகு சிம்பு தன் திறந்த கூண்டுக்குள் சென்று அமர்ந்தது. அதை பார்த்ததும் தான் மக்களுக்கு நிம்மதியாக இருந்தது. பிறகு அவர்கள் கலைந்து சென்றார்கள். கூண்டில் அமர்ந்திருக்கும் போது சிம்புவின் மனது அலைப்பாய்ந்தது. இந்த மனிதர்கள்தான் விலங்குகளிடம் எவ்வளவு அநியாயமாக நடந்து கொள்கிறார்கள். காட்டிலிருந்து யானைகளை பிடித்து சென்று திருவிழாக்களில் கடும் வெயிலில் நிற்க வைக்கிறார்கள். தெரு தெருவாக பிச்சை எடுக்க வைக்கிறார்கள். குரங்குகளை வித்தை காட்ட வைக்கிறார்கள். பரிதாபம்! கரடிகளுக்கும் இந்த நிலைதான். சர்க்கஸில் கரடிகளை பாட்டுக்கேற்றபடி நடனமாட பழக்குகிறார்களாம். இந்த நிலை மாறும் நாள் என்னாளோ? விலங்கு காட்சி சாலையில் நடந்த பிரச்சனைகளுக்கு பிறகு செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் மீண்டும் மீண்டும் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. திருச்சூரின் மோசமான சூழ்நிலையிலிருந்து அந்த விலங்கு காட்சி சாலையை புத்தூருக்கு மாற்ற வேண்டும் என்பது பற்றிய செய்திகள்தான் அவை. புத்தூரில் மிக பரந்த அளவில் காட்டுப்பாங்கான இடம் இருக்கிறது. விலங்கு காட்சி சாலையை அங்கு அமைக்கலாம். விலங்குகளுக்கு காட்டு சூழல் கிடைக்கும். நகர நெருக்கடி இருக்காது. விலங்குகள் நிம்மதியாக வாழும். மக்கள் இந்த விஷயத்தை முன்வைத்து போராடினார்கள். உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஒரு நாள் திருச்சூர் விலங்கு காட்சி சாலையை புத்தூருக்கு மாற்ற வேண்டும் என்று அரசு முடிவெடுத்தது. இதை கேள்விப்பட்டு சிம்பு மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. அதன் வாழ்க்கை லட்சியம் இப்போது நிறைவேறப் போகிறது. விலங்கு காட்சி சாலையில் உள்ள விலங்குகளுக்கு புத்தூரில் நல்ல உணவும் வாழ்வதற்கான நல்ல சூழலும் கிடைக்கும் என்று அதற்கு தெரியும். இங்கு தன் கடமை முடிந்தது என்று சிம்புவுக்கு தோன்றியது. எனவே அது தன் காட்டுக்கு திரும்ப வேண்டும் என்று நினைத்தது. அத்தியாயம் இருபத்தி ஆறு. காட்டுக்கு திரும்புதல். மறுநாள் விடிந்தபோது நகர மக்கள் பரபரப்பாக பேசிக்கொண்டார்கள். சிம்பு விலங்கு காட்சி சாலையிலிருந்து தப்பித்து விட்டது. சிம்புவை யாரோ கொன்றுவிட்டார்கள் என்றுதான் பலர் சந்தேகித்தார்கள். அது காட்டுக்கு திரும்பி சென்றிருக்கலாம் என்றும் சிலர் சொன்னார்கள். விலங்கு காட்சி சாலை அதிகாரிகளும் போலீஸ்காரர்களும் நகரம் முழுக்க சிம்புவை தேடினார்கள். ஆனால் அவர்களுக்கு சிம்புவை பற்றிய எந்த விவரமும் கிடைக்கவில்லை. நகர மக்களும் சிம்புவை தேடினார்கள். அவர்களின் முயற்சிகளும் பயன் தரவில்லை. மீண்டும் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்பது சிம்பு நீண்ட நாள் சிந்தித்த பிறகு எடுத்த முடிவுதான். காட்டுக்கு திரும்ப வேண்டும். அங்கு மிட்டுவும் நண்பர்களும் காத்திருக்கிறார்கள். சிம்புவுக்கு நகர வாழ்க்கை சலித்து போய்விட்டது. ஆனால் விலங்கு காட்சி சாலையில் உள்ள விலங்குகளின் துன்பங்களை பார்த்து அது மிகவும் வேதனைப்பட்டது. அதனால் காட்டிற்கு செல்ல அதற்கு மனம் வரவில்லை. ஏனென்றால் அங்குள்ள விலங்குகளின் துன்பங்கள் அந்த அளவுக்கு அதன் மனதை பாதித்திருந்தன. இப்போது சிம்புவின் மனம் குளிரும்படி ஒரு விஷயம் நடந்துவிட்டது. விலங்கு காட்சி சாலையை உடனே புத்தூருக்கு மாற்ற வேண்டும் என்று அரசாங்கம் முடிவெடுத்துவிட்டது. இது மிகவும் மகிழ்ச்சிகரமானது. விலங்கு காட்சி சாலை விலங்குகள் இந்த நெருக்கடியான இடத்திலிருந்து விடுபட்டு மிகவும் பரந்து விரிந்து வனச்சூழலுடன் இருக்கும் புத்தூருக்கு சென்றுவிடும். அங்கு அவற்றிற்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். போதுமான அளவு நல்ல உணவு கிடைக்கும். விலங்குகளின் நன்மைக்காக நிறைய மனிதர்களும் குரல் எழுப்ப தொடங்கி இருப்பது சிம்புவுக்கு பெரிதும் ஆறுதலாக இருந்தது. காட்டில் உள்ளது போன்ற சூழ்நிலையில் வாழ்வதுதான் விலங்குகளுக்கு ஏற்றதாக இருக்கும். இறுதியாக சிம்புவின் ஆசை நிறைவேறிவிட்டது. இனி காட்டுக்கு செல்ல வேண்டியதுதான். யாரும் அறியாமல் காட்டில் கலந்து விடலாம். வயநாடு எனும் பகுதியில் உள்ள மலைகளின் வழியாக சிம்பு மகிழ்ச்சியாக பயணித்தது. நள்ளிரவில்தான் புறப்பட்டது. அந்த கடும் இருட்டில் சிம்பு தப்பித்து செல்வதை யாரும் பார்க்கவில்லை.
சிம்பு சாலை ஓரத்திலேயே ஓடியது. திருச்சூரில் உள்ள ஒரு வியாபாரியின் கடைக்கு வயநாட்டிலிருந்து லாரிகள் சரக்கு ஏற்றி வருவதை சிம்பு முன்பே பார்த்திருந்தது. அந்த லாரிகளுக்கும் வயநாட்டிலிருந்து கொண்டு வரப்படும் பொருட்களின் மணம் உண்டு. பிறகு அந்த லாரிகள் திருச்சூரில் வியாபார பொருட்களை ஏற்றிக்கொண்டு வயநாட்டுக்கு புறப்படும். சிம்பு பதுங்கி பதுங்கி எச்சரிக்கையாக அந்த லாரிகளில் ஒன்றை நெருங்கியது. சரக்குகள் ஏற்றப்பட்ட லாரி புறப்பட தயாராக இருந்தது. சிம்பு மகிழ்ச்சி அடைந்தது. ஓட்டுநரின் உதவியாளர் லாரியின் சக்கரங்களை தட்டி பார்த்து கொண்டிருந்தார். சிம்பு லாரியின் மேலே தாவி ஏறியது. கேபினுக்கு மேலே தான் அமர்வதற்கு ஒரு இடம் கண்டுபிடித்தது. அதன் இதயம் பலமாக துடித்து கொண்டிருந்தது. நள்ளிரவில் லாரி புறப்பட்டது. அது பொழுது விடுவதற்கு முன்பு வயநாட்டிற்கு சென்றுவிடும். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.